அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எப்படி யூஸ் பண்றது, எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு கொஸ்டின்ஸ் வந்து ராங்காக இருக்கிற கொஸ்டின்ஸ்க்கு இல்லை ஆன்சருக்கு எப்படி நம்ம அப்ஜெக்ஷன் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன் சொல்றேன், கவனமாக செய்யுங்க. ஃபோன்லேயே செய்யலாம், ரொம்ப ஈஸி தான். நெட் சென்டர் போயோ அது மாதிரி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம கையில் இருக்கிற மொபைல்லே அழகாக செய்யலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து டிஆர்பி போர்டு அந்த இதில் உள்ளே போயிருங்க, வெப்சைட்டுக்குள்ளே. வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னாலே எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான அந்த போர்ட்டல் ஓப்பன் பண்ண மாதிரி நியூன்னு இருக்கும், அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கும். அதை டச் பண்ணீங்க அப்படின்னா இப்படி வரும், இந்த மாதிரி வரும். இது மாதிரி வரும்போது அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் அப்படிங்கிறத நீங்கள் டச் பண்ணணும். டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். ஒருவேளை லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து மறந்துருச்சு அப்படின்னா என்ன செய்றீங்க அப்படின்னா, லாகின் ஐடி வந்து உங்களோட அப்ளிகேஷன்ல இருக்கும் பாருங்க, எஸ்ஜிடி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகி ஒன் ஜீரோ அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆயிருக்கும். எஸ்ஜிடின்னு கேப்ஸ்ல கேபிட்டல் லெட்டர்ல ஸ்டார்ட் ஆயிருக்கும். அந்த லாகின் ஐடியை கொடுத்து பாஸ்வேர்டு மறந்துட்டுனா ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து உங்களோட ஃபோன் நம்பர் இல்லை மெயில் ஐடி இல்லை அப்ளிகேஷன் நம்பர் ஏதாவது ஒன்று கேட்பாங்க. ஃபோன் நம்பர் கொடுங்க. அதில் ஃபோன் நம்பர் கொடுக்கும்போது உங்கள் ஃபோன் நம்பருக்கு ஓடிபி மாதிரி வந்து சென்ட் ஆகும், மெசேஜ் வந்து சென்ட் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டும் லாகின் ஐடியும் சேர்த்தே வரும். அதை அப்ளை பண்ணி சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு போர்ட்டலுக்கு போகும். இது வந்து உங்களோட நேம், உங்களோட நேமும் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரோட உங்களோட நேம் வரும். நேம் வந்து கீழே வந்து அக்செப்ட் அப்படின்னு கொடுக்கணும். நீங்க டிக் பண்ணி அக்செப்ட் கொடுக்கணும். கொடுத்தாதான் அடுத்த பேஜுக்கு போகும். இதுல இருக்கிற எல்லா இதுக்கும் நம்ம ஓகே சொல்லி அந்த டிக்ளரேஷன்ல வந்து அக்செப்ட் கொடுக்கணும். இதுக்கான அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, இப்படி இருக்கும். இப்படி பண்ணி அக்செப்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் போகும். இதுல வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, கேள்வி புத்தகத்தொடர் அப்படிங்கிறது ஏ சீரிஸ். அவங்க சீரிஸ் ஆன்சர் நமக்கு கீ கொடுத்துருக்கிறது ஏ சீரீஸ்ல உள்ளதானே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஏ சீரிஸ், அந்த ஏ சீரிஸ்க்கு இருக்கிற அந்த இது மட்டும்தான் வரும். ஸோ அவங்க என்ன கேட்பாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு உங்ககிட்ட வந்து பி சீரிஸ் இருக்கு, இல்லை சி சீரிஸ் நீங்க அட்டன் பண்ணது சி சீரிஸா இருக்கலாம். அது இருக்கும்போது அதுல எத்தனாவது கொஸ்டின் அப்படி பார்க்காதீங்க தயவு செஞ்சு. அந்த கொஸ்டின் அவங்க வெளியிட்டிருக்க ஏ சீரிஸ் புக்லெட் நம்பர்ல எத்தனாவது கொஸ்டினா இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அதை பார்த்து தான் அந்த நம்ம வந்து கொஸ்டின் கேள்வி எண் இருக்கு இல்லையா, ஏ புத்தக தொடரின்படி கேள்வி எண் அப்படின்னு இருக்கு இல்லையா. உங்க கையில வந்து சியா இருக்கலாம், பியா இருக்கலாம், டி சீரிஸா இருக்கலாம், வேற வேற நம்பர்ல இருக்கும். அந்த நம்பரை தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ஏ சீரிஸ் புக்லெட்ல அவங்க விட்டுருக்க கீ ஆன்சர்ல அது எத்தனாவது கொஸ்டினா இருக்கு, அந்த கொஸ்டின் மட்டும் தான் நமக்கு முக்கியம். எத்தனாவது கொஸ்டினா இருக்குன்னு பார்த்து அந்த கொஸ்டின் நம்பர் என்ன அப்படிங்கறத இங்க கொடுங்க. அடுத்து வந்து அப்ஜெக்ஷன் டைப் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கொஸ்டின் ராங்கு, ஆன்சர் ராங்கு, இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன் வரும். கொஸ்டின் ராங்னா கொஸ்டின் இது கொடுங்க, ஆப்ஷன் ராங்னா ஆப்ஷன் ராங் அப்படிங்கிற மாதிரி கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம நம்ம கரெக்டான ஒன்று கொடுக்கறதுக்கு ஒரு ஃபைல் ஒன்று நம்ம சூஸ் பண்ணி வைக்கணும்.
இதை பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு அந்த ஆக்குத்திசு சம்பந்தப்பட்ட கொஸ்டின் இருக்கு இல்லையா, அது வந்து ஏ சீரீஸ்ல நூத்தி இருபத்தி ஏழாவது கொஸ்டினா இருக்குது. அந்த ஏ சீரீஸ்ல இருக்கிற நம்பர் தான் இங்க நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம் பாருங்க. அது கொடுத்த அடுத்த செகண்ட் வந்து கொஸ்டின் நம்பரோட அந்த டென்டேட்டிவ் கீ அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதோட இது வரும். இந்த பேஜ் ஓப்பன் ஆகுற மாதிரி கீழே வரும். இதுல வந்து ஆட்சேபனை வகையில வந்து கீ அவங்க கொடுத்த கீ வந்து ராங், ஏன்னா வந்து பி கரெக்ட் ஏ கொடுத்துருக்காங்க அவங்க. ஸோ வந்து நம்ம கொடு நீங்க என்ன கொஸ்டின் ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. நம்ம என்ன ஆன்சர், நம்ம பிக்கு தானே நம்ம பண்ண போறோம், பி தான் கரெக்ட் அப்படிங்கிறதுக்காக பண்ண போறோம். ஸோ நம்ம கொடுத்துருக்க ஆன்சர் பி அப்படிங்கிறத கொடுக்கணும். அடுத்து வந்து இதுக்கான அந்த ப்ரூஃப் கேட்பாங்க இல்லையா, அந்த வந்து ஃபைலா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது என்னன்னா என்ன புக்கு, அந்த புக்கோட ஃபர்ஸ்ட் பேஜ் நம்மளோட போன யூடியூப் வீடியோல நம்ம வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்போம். சப்போஸ் யாருக்கும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து பிடிஎஃப் வந்து உங்களுக்கு சென்ட் பண்றேன். அந்த பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து இந்த சூஸ் ஃபைல்னு இருக்கு இல்லையா, நீங்க ஆல்ரெடி அந்த சேவ் பண்ணி வச்சிருக்கிற அந்த பிடிஎஃப் ஃபைலை வந்து இங்க சூஸ் பண்ணணும். அது வந்து இங்க பாத்தீங்களா மேக்சிமம் வந்து ஆயிரத்தி இருபத்தி நாலு கேபிக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஆயிரத்தி இருபத்தி நாலு கேபிக்குள்ள இருக்கணும். அது மாதிரி வச்சு இதை சூஸ் ஃபைல் கொடுத்தீங்கன்னா நீங்க உள்ள அந்த நேம் போட்டு சேவ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது இங்க வந்து தன்னால அப்லோட் ஆயிடும். அதுக்கப்புறம் அந்த லாங்குவேஜ் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, என்ன மொழியில நீங்க வந்து அட்டன் பண்ணீங்களோ அதை சொல்லுங்க. நைன்த்து சயின்ஸ், அதாவது அடுத்து புத்தகத்தோட பெயர் வந்து நைன்த்து சயின்ஸ், ஆக்குத்திசுவோட கொஸ்டின் வந்து நைன்த்து சயின்ஸ் புக்கில் தான் இருக்கு. ஸோ அதனால நைன்த்து சயின்ஸு. அடுத்து வந்து நூலாசிரியர் பெயர் அப்படின்னு கேட்கும்போது எஸ்சிஆர்டி, அது வந்து நம்மளோட ஸ்டேட் போர்டு புக் அப்படிங்கிறதுனால இது மாதிரி கொடுக்குறோம். அடுத்து வந்து நூல் பதிப்பு விவரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Tamil Nadu text book and educational service அதோட இதுதான். ஸோ அதனால அதை கொடுத்துட்டோம். அடுத்து வந்து புத்தக பிரதி வெளியீடு அப்படின்னு கேட்டிருக்காங்களே, அங்கே எடிஷன் கீழே புக் எடிஷன் இருக்கும் பாருங்க கீழே, அது லாஸ்ட் எடிஷனா இருந்தா ஓகே, ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு எடிஷன் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரீசெண்டாக இருந்த எடிஷன் இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த எடிஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுன்னு இருந்தது. ஸோ அதை கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து அந்த புத்தகத்துல அந்த நம்ம அப்ஜெக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கொஸ்டின் வந்து எந்த பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. இருநூத்தி பதிமூணாவது பக்கம். இதெல்லாம் கொடுத்து இங்க வந்து ஓடிபி சென்ட் ஓடிபின்னு இருக்கும் கீழே. சென்ட் ஓடிபியை நம்ம டிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இதில் எடுத்து போட்டு சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சப்மிட் ஆயிடும். இந்த பாருங்க ஓடிபி ஓடிபி சென்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோமா, கொடுத்தோம்னா ஓடிபி நமக்கு சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை தூக்கி இங்க கொடுத்து நாம வந்து ஓகே பண்ணிடலாம். ஓகே பண்ணதுக்கு அப்புறம் நம்மளத வந்து திரும்ப பார்க்கணும், நம்ம வந்து கொடுத்துருக்கிறது வந்து கரெக்டா கொடுத்துருக்கோமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் அப்படின்னா திரும்ப அந்த டேஷ்போர்டு முன்னாடி அந்த நாலு இது இருக்கும் பாத்தீங்களா, இந்த ஃபர்ஸ்ட் நம்ம உள்ள போனோம் பாத்தீங்களா, இந்த இதுல வரும். இதுல வந்து இந்த வியூ அப்ஜெக்ஷன் அப்படின்னு இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் வந்து உள்ள போகும்போது அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ல போவோம். இப்ப நம்ம அப்ஜெக்ஷன் பண்ணிருக்கோம் இல்லையா, அதுல வந்து முடிச்சதுக்கு அப்புறம் வியூ அப்ஜெக்ஷன்ஸ் இதுக்குள்ள போனீங்க அப்படின்னா இந்த கடைசி இந்த இது வரும்.
இந்த பேஜ் வந்து நமக்கு ஷோ ஆகும். ஸோ வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஒன் பை ஒன் என்னென்ன நம்ம பண்ணியிருக்கோம், என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு அப்படியே தெரியும். ஓகேங்களா? இவ்வளோதான். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, நான் கிளியர் கிளாரிஃபை பண்ணுறேன். ஜஸ்ட்டு ஒரு சின்ன வேலை தான். அடுத்தவங்க கையில் பொறுப்பு கொடுக்காம நீங்களே பண்ணுங்க. அப்படி சப்போஸ் முடியலை அப்படின்னா சென்டர் போங்க. கண்டிப்பாக இது ஃபோன்லேயே பண்ண முடியும். எல்லாரும் கண்டிப்பாக தவறாக இருக்கிற ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணுங்க, கண்டிப்பாக மார்க் கிடைக்கும். ஒன் மார்க்கும் நம்மளோட தலையெழுத்தை மாற்றலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.